ரேஷ்மாவின் பிரச்சனையை தான் தீர்த்து வைக்கிறேன் என்பதை கிஷோர் நேரடியாக சொல்லாமல் அவளுக்கு ஆறுதல் சொல்வதைப் போல் சொன்னான். அவன் நினைத்தால் இந்த பிரச்சனை சுலபமாக முடிந்துவிடும். அதற்கான முயற்சியில் இறங்க தயாராக இருந்தான் கிஷோர். எந்த சூழ்நிலையிலும் தான் கோடீஸ்வரன் என்ற அடையாளத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமலே நடந்து கொண்டான். அப்போது கிஷோரின் குரலை கேட்ட ரேஷ்மா லேசாக திகைப்புடன் அவனை பார்த்தாள். அதுவரை அவன் இங்கு வந்திருப்பதை அவள் பார்க்கவே இல்லை. உடனே அழுகை நிறுத்திவிட்டு அவனை முறைத்தாள். நீயோ இங்கேதான் இருக்கியா என லேசாக முணங்கினாள். ஆனால் அது கிஷோரின் காதில் விழுந்தது. கிஷோர் ஆமாம் என லேசாக தலையை மட்டும் அசைத்தான். ஏதும் வாய் திறக்கவில்லை. நீ எதுக்கு இங்க வந்த என கோபமாக ரேஷ்மா அவனிடம் கேட்டாள். அவளுக்கு அவன் இங்கு இருப்பது பிடிக்கவில்லை. மேலும் அவனை பார்க்கவும் அவள் விரும்பவில்லை. கிஷோர் மீதான ரேஷ்மாவின் கோபம் இப்போது தேவையற்றது என நினைத்தவுடனே கிஷோருக்காக பிரியா அவளிடம் பேசினாள். ரேஷ்மா, கிஷோரும் நமக்கு ஏதாவது யோசனை சொல்லதான் இங்க வந்திருக்கான், அவன்கிட்ட இப்படிலாம் பேசாத என்றாள். உடனே ரேஷ்மா அதனை கேட்டு என கேலியாக சிரித்தாள். பின்னுடனே முகத்தை கோபமாக மாற்றிக்கொண்டு, இவன் மட்டும் நேத்து அந்த பார்ட்டிக்கு வராம இருந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது என கத்தினாள். பின் கிஷோரை பார்த்து, எல்லாம் உன்னாலதான், ஒழுங்கா இங்கிருந்து போயிடு என கோபமாக கத்தினாள். ரேஷ்மா பிளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, அவங்க நமக்காக தான் இங்க வந்திருக்காங்க என பிரியா ரேஷ்மாவை சமாதானப்படுத்தினாள். உடனே கிஷோர் எதுவும் பேசவில்லை. அமைதியாக திரும்பி அவர்கள் இருந்த ரூமின் கதவை நோக்கி நடந்தான். உடனே சரண் அவன் பின்னால் சென்று ஆறுதல் சொன்னான். கிஷோர், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதடா, அவ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா, அவளுக்கு என்ன பண்றதுன்னே புரியாம தான் கோபத்துல உன்கிட்ட அப்படி பேசிட்டா என சொன்னான். உடனே கிஷோர் அவனை பார்த்து மெல்ல சிரித்தான். என்னால் அவன் நிலைமையை புரிஞ்சுக்க முடியுதுடா, நான் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன், நீங்க அவ கூடவே இருங்க, எதுக்கும் கவலைப்பட வேண்டாம்னு மட்டும் சொல்லு என சொல்லி மீண்டும் லேசாக சிரித்துவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றான். அவனது அந்த சிரிப்பில் பல அர்த்தங்கள் புதைந்திருந்தது. மேலும் அந்த சிரிப்பு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்பது போல் இருந்தது. ஆனால் சரணுக்கு அவனது சிரிப்பு அவமானத்தை மறைக்க சிரிப்பது போல் தெரிந்தது. கிஷோர் செல்வதை சற்று நேரம் பார்த்துவிட்டு மீண்டும் அவன் அந்த ரூமுக்குள் சென்றான். உள்ளே ரேஷ்மா, அவனை திரும்ப நான் இங்க பார்க்க விரும்பல, போக சொல்லிடு என சொல்லி மீண்டும் மீண்டும் அவனை திட்டிக் கொண்டே இருந்தாள். அப்போது உள்ளே சரண் வந்ததும் கிஷோரை திட்டுவதை நிறுத்திவிட்டாள். உடனிருந்த டெய்சி, சிந்து, பிரியா, அகில் என எல்லோரும் அவரவர்களுக்கு தெரிந்த எல்லோருக்கும் போன் செய்து உதவி கேட்டபடியே இருந்தனர். அப்போது ரேஷ்மாவுக்கு திடீரென ஏதோ யோசனை வந்து அவளது செல்போனை எடுத்தாள். அவள் தனது பள்ளியில் கூட படித்த பழைய நண்பன் ஒருவனிடம் உதவி கேட்கப் போகிறேன் என முனகிக் கொண்டு அந்த நண்பனுக்கு போன் செய்தாள். ஹலோ ஜான், நான் தான் ரேஷ்மா பேசுறேன் என சொல்லி அவளது இந்த பிரச்சனையை அவனிடம் கூறினாள். பின் ஜான், சரி நான் என் அப்பா கிட்ட இதை பத்தி சொல்றேன், எதுவும் பயப்பட வேண்டாம் என சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். வெளியே கிஷோர் அமைதியாக நடந்து வந்து ஏதோ காற்றில்லாத இடத்திலிருந்து வெளியே வந்தவன் போல காற்றை நன்கு இழுத்து சுவாசித்தான். அவன் மனதிற்குள் ரேஷ்மாவை எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உறுத்தி கொண்டிருந்தது. பின் அவனது செல்போனை எடுத்து அவன் நினைவில் இருந்த ஒரு நம்பருக்கு போன் செய்தான். எதிர்முனையில் ஒரு வயதான குரலில், ஹாய் கிஷோர், இப்போ நான் தான் உனக்கு கால் பண்ணுவேன், இப்போ என்ன புதுசா நீ எனக்கு கால் பண்ணியிருக்க, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா என லாயர் வேதாச்சலம் கேட்டார். லாயர் வேதாச்சலம் தான் கிஷோர் குடும்பத்தின் சார்பாக சொத்துக்கள் மற்றும் நிறுவனங்களின் கண்காணிப்பாளராக இருக்கிறார். நல்ல மனிதர். கிஷோர் குடும்பத்தின் மீது மிகவும் அக்கறை கொண்டவர். லேசாக சிரித்த கிஷோர் அவரை நலம் விசாரித்துவிட்டு, வேதாச்சலம் அங்கிள், இப்போ நான் என் குடும்ப செல்வாக்கை பயன்படுத்தலாமா என கேட்டான். உடனே எந்த யோசனையுமின்றி வேதாச்சலம், கண்டிப்பா, நேத்து முந்தின நாள்ல இருந்து நீங்க உங்க குடும்ப செல்வாக்கை பயன்படுத்துற காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதுவும் இல்லாம உங்களுக்கான கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் நீக்கியாச்சு என சந்தோஷமாக பதிலளித்தார். பின் கிஷோர் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். சந்தோஷம், நான் இப்போ இந்த சக்தி குழுமத்தை எதிர்க்கலாம்னு இருக்கேன், அவங்கள பத்தின விவரம் கொஞ்சம் சொல்ல முடியுமா என கேட்டான். அதற்கு அவர் சக்தி குழுமத்தை பற்றி எங்கேயோ கேள்விப்பட்டது போல இருக்கே என யோசித்தார். உண்மையில் சக்தி குழுமம் இந்த நகரத்தில் வேண்டுமானால் பெரிய செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கலாம். ஆனால் கிஷோரின் குடும்ப செல்வாக்கு உலகம் முழுவதிலும் இருந்தது. பின் வேதாச்சலத்திற்கு ஞாபகம் வந்து, கண்டிப்பா விசாரிக்கிறேன், அந்த நிறுவனத்தை பற்றி நமக்கு கீழே இருக்கும் சத்தியம் நிறுவனத்தின் மேலாளரான சிதம்பரத்திடம் கேட்கிறேன் என சொல்லிவிட்டு, சரி கிஷோர், நீ எதுக்காக அவங்களை எதிர்க்க போறேன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா என கேட்டார். கிஷோர் அவரின் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. அதை பத்தி அப்புறம் சொல்றேன், இப்போ எனக்கு உடனே சிதம்பரத்துக்கிட்ட சொல்லி சக்தி குழுமம் ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி மேல எடுத்திருக்கிற எல்லா நடவடிக்கைகளையும் நிறுத்த சொல்லுங்க, இல்லைனா அதுக்கான பின் விளைவுகளை சந்திக்க தயாரா இருக்க சொல்லுங்க என வேகமாக சொன்னான். கிஷோரின் இந்த நடவடிக்கைகளுக்கு சரியான காரணம் இருக்கும் என்று லாயர் வேதாச்சலம் நன்கு அறிந்திருந்தார். சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, இன்னும் அரை மணி நேரத்துல நீ நினைச்சதெல்லாம் கரெக்டா நடக்கும் என்று உறுதியான குரலில் வேதாச்சலம் பதிலளித்தார். பின் கிஷோர் thanks uncle என சொல்லிவிட்டு போனை வைத்தான். கிஷோரின் உத்தரவுப்படி சத்தியம் நிறுவனத்தின் மேலாளர் சிதம்பரத்திற்கு போன் செய்து கிஷோர் சொன்ன அனைத்தையும் சொல்லிவிட்டு போனை வைத்தார். சிதம்பரமும் கிஷோரின் உத்தரவை நிறைவேற்ற அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கினார். இங்கு கிஷோர் ரேஷ்மாவையும் அவளது குடும்ப நிறுவனமான ஈஸ்ட் வெஸ்டையும் காப்பாற்றுவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துவிட்டு அவை எதற்கும் தான் சம்பந்தமே இல்லை என்பது போல ஒரு நதிக்கரை ஓரத்தில் நின்று ஒரு சாதாரண மனிதனைப் போல வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். ஒரே ஒரு போன் காலில் அனைத்தையும் முடித்து விட்டான்.
நிழல் உலகின் முடிசூடா மன்னனாக அவன் தன் முதல் அத்தியாயத்தை இன்று துவங்கிவிட்டான். இனி அவனே நினைத்தாலும் இந்த கோடீஸ்வரன் விளையாட்டில் இருந்து பின்வாங்க முடியாது. அதேபோல் பிரியாவின் வீட்டில் அடுத்து யாரிடம் உதவி கேட்பது என புரியாமல் அனைவரும் யோசித்துக் கொண்டிருக்க, அப்போது ரேஷ்மாவுக்கு அவளது அப்பா போன் செய்தார். முதலில் எடுக்க விருப்பமில்லாமல் இருக்க தொடர்ந்து அவர் போன் செய்து கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் கடுப்பான ரேஷ்மா போனை எடுத்தாள். உடனே அவளது அப்பா, ரேஷ்மா, அப்பாவை மன்னிச்சிருமா, ஏதோ பதட்டத்தில் அப்படி சொல்லிட்டேன், நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது என கெஞ்சி பேசினார். ரேஷ்மாவுக்கு அவளது அப்பா முன்பு பேசிய வார்த்தைகள் எதையும் மறக்கவில்லை. பின் அவள் அப்பாவை கோபமாக கத்தி திட்டினாள். அவளது அப்பா தன் மகள் திட்டுவது நியாயம்தான் எனவும் ஒரு அப்பாவாக தான் இப்படி பேசியிருக்க கூடாது எனவும் நினைத்து வருந்தினார். இல்லம்மா, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. சக்தி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்க டிமாண்ட் எல்லாத்தையும் வித்ட்ரா பண்ணிட்டாங்க என்று சொன்னவர் பின்பு ரேஷ்மாவிடம் அவளின் நண்பர்கள்தான் யாரோ ஒருவர் உதவி செய்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதனை அவளிடம் கூறினார். மேலும் அவர் யார் என்பதை கண்டுபிடித்து நன்றி சொல்லவும் சொன்னார். இப்போது ரேஷ்மாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளுக்கு யார் உதவி செய்திருப்பார்கள் என்ற யோசனையுடனே தன்னுடன் இருந்த அனைவரையும் பார்த்தாள். ஏ டெய்சி, நீதானே எனக்கு உதவி பண்ண என ரேஷ்மா அவளிடம் கேட்க, இல்ல, நான் கால் பண்ண யாரும் நமக்கு உதவ முன்வரல என டெய்சி பதிலளித்தாள். பின் குழம்பி பிரியா, சிந்து, சரண், அகில் என எல்லோரிடமும் எனக்கு யார் உதவி செய்தது என கேட்டு பதில் கிடைக்காமல் யோசனையிலேயே இருந்தாள். அப்போதுதான் கிஷோர் அவளது ஞாபகத்துக்கு வந்தான். ஆனால் அவனுக்கு சரியா பேங்கு கூட போக தெரியாது, கண்டிப்பா அவனால் எனக்கு உதவி செஞ்சிருக்க முடியாது என அவளுக்குள் நினைத்து கொண்டாள். அப்படின்னா யாரா இருக்கும்? இந்த கேள்வியை தீவிரமாக யோசித்தபடியே கண்களை மூடினாள். அப்போது மின்னல் போல அவள் மனதில் ஒரு பெயர் நினைவுக்கு வந்தது. ஜான் என லேசாக முணங்கினாள். ரேஷ்மா இங்கு இருப்பவர்களை தவிர வெளியில் இருப்பவர்களை தொடர்பு கொண்ட ஒரே நபர் அவன்தான். கண்டிப்பாக அவன்தான் உதவி செய்திருக்க வேண்டும் என நினைத்து செல்போனை எடுத்து அவனுக்கு போன் செய்தாள். ஹாய் ரேஷ்மா, சொல்லு என எடுத்ததும் ஜான் கேட்டான். ஜான், நீதான் எனக்கு உதவி செஞ்சியா என தாமதிக்காமல் ரேஷ்மா இந்த கேள்வியை கேட்டாள். உடனே ஜான், தெரியல ரேஷ்மா, நீ எனக்கு ஃபோன் செஞ்சதும் உடனே நான் என் அப்பா கிட்ட விஷயத்த சொன்னேன். அவரும் சரி நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனையை சரி பண்ணிடுறேன்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் நான் இன்னும் என் அப்பா கிட்ட எதுவும் கேட்கலையே என நிச்சயமற்ற முறையில் சொன்னான். உடனே ரேஷ்மா சந்தோஷமானாள். ஜான் தான் உதவினான் என உறுதிப்படுத்தி கொண்டு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு ஜான், ரொம்ப நன்றி, நீதான் எனக்கு தெரியும், thanks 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 a lot என அவனிடம் சொன்னாள். மேலும் சக்தி குழுமத்தை சமாதானப்படுத்தும் அளவுக்கு தனக்கு ஒரு நண்பன் இருப்பதை நினைத்து ரேஷ்மா சந்தோஷப்பட்டாள். பாவம், அவளுக்கு உண்மை என்னவென்றே தெரியவில்லை. இது அத்தனைக்கும் காரணம் கிஷோர் தான் என்று அவளுக்கு மட்டுமில்லை, கிஷோரின் நண்பர்களுக்கும் கூட.
இரவு கிஷோர் அமைதியாக அவனது அறைக்கு சென்றான். தனது செல்வாக்கு உலகம் முழுக்க இருந்தாலும் அதனை சரியாக பயன்படுத்தும் விதத்தில் பயன்படுத்திவிட்டு இப்போது மிக சாதாரணமானவனாக மாறி படுக்கையில் படுக்க சென்றான். அப்போது லாயர் வேதாச்சலம் அவனுக்கு போன் செய்தார். சத்தியம் நிறுவனத்தின் மேலாளர் சிதம்பரம் உன்னை சந்திக்க விரும்புகிறார் என கிஷோரிடம் சொன்னார். அவங்கள சந்திக்கிறது எனக்கும் சந்தோஷம்தான் என கிஷோர் சொன்னதும், அப்ப அவரை உன் காலேஜ்ல வந்து பார்க்க சொல்லட்டுமா என திரும்ப கேட்டார். கிஷோர் அவரை காலேஜில் சந்திப்பது வசதியாக இருக்காது என நினைத்தான். மேலும் இங்கு வந்தால் தன்னுடைய அடையாளம் தெரிந்துவிடும் என்றும் நினைத்தான். அவன் மிக எளிமையாக வாழவே விரும்பினான். வேண்டாம் அங்கிள், அவர் என்ன காலேஜ்ல மீட் பண்ண வேண்டாம், ஏதாவது ஹோட்டல்ல மீட் பண்ண சொல்லுங்க என கிஷோர் சொன்னான். சரி, நான் அவர்கிட்ட உன் விருப்பத்தை சொல்லிடுறேன் என்று சொல்லிவிட்டு வேதாச்சலம் போனை வைத்தார். அடுத்த நாள் காலை எழுந்த கிஷோர் அவனது செல்போனை பார்க்கும்போது லாயர் வேதாச்சலிடம் இருந்து சிதம்பரம் சந்திக்க இருக்கும் ஹோட்டலின் பெயரும் ரூம் நம்பரும் மற்றும் நேரமும் ஒரு மெசேஜில் வந்திருப்பதை பார்த்தான். கிஷோரும் அவனது நண்பர்களும் வழக்கமாக காலேஜுக்கு கிளம்பிச் சென்றனர். அப்போது நேற்று ரேஷ்மாவின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்ட விதத்தை பற்றி கிஷோரிடம் அகில் ஆச்சரியமாக சொல்லிக் கொண்டே வந்தான். கிஷோரும் தனக்கு எதுவும் தெரியாதவன் போலவே எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டே வந்தான். அப்போது சரண் வேகமாக வந்தான். ரேஷ்மாவுக்கு நேற்று நைட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என கூறினான். ரேஷ்மா நேற்று ஹோட்டலில் அவளது நண்பன் ஜானை சந்தித்துவிட்டு அவனுடன் பைக்கில் திரும்பும்போது கீழே விழுந்து அடிபட்டு இப்போது ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறாள் என விவரித்தான். எல்லோரும் மருத்துவமனைக்கு சென்று ரேஷ்மாவை பார்க்க சம்மதித்தனர். ஆனால் கிஷோர் மட்டும் ரேஷ்மாவை பார்க்க வரவில்லை என்று சொல்லிவிட்டான். மேலும் நேற்று நடந்த நிகழ்விற்கு பிறகு யாரும் கிஷோரை கட்டாயப்படுத்தவில்லை. காலேஜில் வகுப்புகள் தொடங்கப்பட்டது முதல் இரண்டு வகுப்புகளில் மட்டுமே இருந்துவிட்டு கிஷோர் தனியாக வெளியே வந்து ஒரு ஆட்டோவை பிடித்துக் கொண்டு லாயர் வேதாச்சலம் அனுப்பியிருந்த ஹோட்டலுக்கு சென்றான். கிஷோர் ஹோட்டல் உள்ளே சென்றான். ஹோட்டல் மாளிகை போல கண்ணாடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அது அந்த நகரத்தின் முக்கியமான ஸ்டார் ஹோட்டல். கிஷோர் நேராக லிப்ட் நோக்கி நடந்தான். முதலில் தனியாக லிப்டில் ஏறிய அவன் கதவு மூடும் நேரத்தில் லிப்டுக்காக ஓடி வந்த ஒரு பெண்ணை பார்த்ததும் வேகமாக அங்கிருந்து பட்டனை அழுத்தி கதவை திறந்தான். நீண்ட அழகான முடி, வெள்ளை நிறத்தோல், அழகான கண்கள், இளஞ்சிவப்பு உதட்டுடன் ஒரு பெண் வந்து லிப்டின் உள்ளே நுழைந்தாள். கிஷோர் அவளின் அழகைக் கண்டு திகைத்து போய் நின்றிருந்தான். லிப்டின் கதவு மீண்டும் மூடப்பட்டு கிஷோரும் அந்த அழகான பெண்ணும் மட்டும்தான் உள்ளே இருந்தனர். கிஷோரின் இதயம் வேகமாக துடித்தது. அவனை அறியாமலேயே அவன் கண்கள் ரகசியமாக அந்த பெண்ணின் பக்கமே திரும்பியது. இப்படி அவன் திரும்ப திரும்ப பார்த்ததும் அந்த பெண், நீ ஏன் என்னை பார்த்துக்கிட்டே இருக்க என அவனிடம் நேராக கேட்டாள். ஒன்னும் இல்லை என சொல்லி கிஷோர் அதிர்ச்சியானான். அவனது இதயம் மேலும் மேலும் வேகமாக துடித்தது. இது போன்ற நிலையை அவன் இதற்கு முன் சந்தித்ததே இல்லை. மீண்டும் அவளை அவன் ரகசியமாக பார்க்க திரும்பவும் அவள் கோபமாக முகத்தை வைத்துக் கொண்டாள்.
கிஷோரின் உடம்பு சற்று சூடு அதிகமாகி மூக்கின் வழியாக ரத்தம் வழிந்தது. அதனை துடைத்துக் கொண்டிருக்கும் போது மூக்கில் அரிப்பு ஏற்பட்டு ஹச் என தும்ப அவன் மூக்கில் இருந்த ரத்தம் அவள் ட்ரெஸ் மேல் தெளித்திருந்தது. உடனே அவள் அவனை திட்ட கிஷோர் சாரி சாரி என சொல்லி அவனது கைக்குட்டையால் அவள் ட்ரெஸ்ஸில் இருக்கும் ரத்தத்தை துடைக்க முயலும் போது யதார்த்தமாக அவனது கை அவள் மார்பகத்தில் பட அவள் கிஷோரை ஓங்கி அறைந்தாள். அந்த நேரத்தில் லிப்ட் நின்று கதவு திறக்க கிஷோரை திட்டியபடியே அவள் பாத்ரூமுக்குள் சென்றாள். கிஷோரும் தவறுதலாக நடந்துவிட்டது என சொல்லி அவளிடம் மன்னிப்பு கேட்க பாத்ரூம் வாசலிலேயே நின்றிருந்தான். அவள் டிரெஸ்ஸில் இருந்த ரத்தத்தை கழுவி விட்டு வெளியே வந்ததும் கிஷோர் சாரி பிளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க என சொல்ல அவள் கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து சென்றாள். பின் கிஷோர் அந்த ஹோட்டலில் தான் செல்ல வேண்டிய ரூம் நம்பர் எயிட் எயிட் எயிட்டை நோக்கி நடந்தான். அந்த ரூமின் காலிங் பெல்லை அடித்துவிட்டு அவன் வாசலில் நின்றான். அப்போது அந்த அறையின் கதவை ஒரு பெண் திறந்தாள். கிஷோரை பார்த்ததும் அந்த பெண் அதிர்ந்து நின்றாள். ஆம், அந்த பெண் லிப்டில் கிஷோருடன் வந்த அதே பெண்தான்.